வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் செல்வவிநாயகபுரம் டீச்சர்ஸ் காலனியில் திருநெல்வேலி தென்காசி நான்கு வழி சாலையிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே ஒரு அஞ்சு சென்ட் ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி. வடக்கு பார்த்த ஃப்ளாட்டு, சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் ஒரு சூப்பர் ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது நம்ம Selvanayagapuram junction, Bell hospital, Priya hospital எல்லாமே இந்த ஜங்ஷன் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலி தென்காசி நான்கு வழி சாலையில் அமைஞ்சிருக்குது. இது கல்லூரணி ரோடு. இந்த ரூட்டில் கொஞ்சம் தூரம் போனோம்னா ரைட் சைடு தெரசா தெரு இருக்குது. இந்த தெரசா தெரு ஒட்டியே இந்த ஏரியா வந்துடுதுங்க. ஒரு சூப்பரான residential area Selvanayagapuram teachers colony நம்ம பாவூர்சத்திரத்தில் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. இந்த ஏரியாவில் வடக்கு பார்த்த ஃப்ளாட்டு, அஞ்சு சென்ட் ஃப்ளாட், சூப்பரான ஃப்ளாட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் சூப்பரான ஃப்ளாட்டு. இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம ஃப்ளாட்டு. வடக்கு பக்கம் அமைஞ்சிருக்கு. பின்பக்கம் வேற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. நம்ம பாவூர்சத்திரத்தில் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குதுங்க. பாவூர்சத்திரத்தில் லேண்ட் ரேட் கரண்ட் ஒரு டூ இயர்ஸில் நல்ல பிக்கப்பில் இருக்குது. தென்காசிக்கு தென்காசியில் எட்டு லட்சம் பத்து லட்சம் போயிட்டுருக்குதுல பாவூர்சத்திரத்தில் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படின்ட்டு இப்போ ஒரு four lakhs four point five lakhs வரைக்கும் வந்திருக்குது. ஃபைவ் லேக்ஸில் வந்துருச்சு. நிறைய ஃப்ளாட்டுகள் சேல்ஸ் ஆகிடுச்சு. ஸோ தென்காசியில் பத்து லட்சம் பன்னிரெண்டு லட்சம் போகும்போது பாவூர்சத்திரம் தென்காசியிலிருந்து மூணே மூணு டு ஏழு கிலோமீட்டர் தான் இருக்கும். இதில் நிறைய ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. எல்லாமே பஞ்சாயத்து அப்ரூவ்டு ஃப்ளாட்டுகள். இந்த ஃப்ளாட்டுகளில் இந்த ஃப்ளாட்டும் ஒரு சூப்பர் ஃப்ளாட். பாவூர்சத்திரம் டீச்சர்ஸ் காலனியில் இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையிலேருந்து பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து செல்வநாயகபுரம் ஜங்ஷன் வெறும் நானூறு டு ஐநூறு மீட்டர் தான் இருக்கும். ஸோ பஸ்ஸில் வந்தால் கூட இறங்கி நடந்து வந்துடலாம். இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க ஃப்ளாட் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட். இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.